சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது லாட்ரி தரக்கூடிய யோகத்தை உண்டாக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அஷ்டம சனியினால் உங்களுக்கு லாட்ரியே அடிக்க போகுது, அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுதுங்க. அதாவது சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகுது, அதற்கான பலன்கள், பரிகாரங்கள், வழிபடக்கூடிய தெய்வங்கள் அனைத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்குது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீனம் ராசியில் இருக்க போகிறாருங்க. பொதுவாகவே ஒரு ராசியில் அதிக காலம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம சனி பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் எப்படிப்பட்ட நற்பலன்களை நமக்கு தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நீதிமான் தர்மக்காரகன் அப்படின்னு தான் நம்ம சனி பகவானை அழைப்பாங்க. மனிதன் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பவர் தாங்க நம்ம சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம சனி பகவான். 12 ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் அப்படிங்கிறதுனால அது நல்லது கெட்டது ரெண்டையுமே தாக்கமும் அதிக அளவில் இருக்குங்க. அதனால் மக்கள் சனி பெயர்ச்சியை அதிக அளவில் கவனிப்பாங்க. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கண்டக சனியில் இருந்த அஷ்டம சனி தொடங்க உள்ளது. ஜூன் மாதம் வரை அஷ்டம சனியின் தாக்கம் இருக்குங்க. ஜூன் 14ஆம் தேதி முதல் அதிக நன்மையான யோகத்தை பெற போறீங்க. பாதகாதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி தருங்க. 6, 7க்கு உரியவர்கள் 8இல் இருப்பது திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் திருமண யோகமும் உங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
அதே மாதிரி காதல் அமைப்புகளில் அனுகூலம் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. இதுவரை வெளியில் செல்லாத காதலர்கள் பயணம் மேற்கொள்வதற்கான அருமையான வாய்ப்புகள் கூட உருவாகுங்க. மன நிறைவோட மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. குடும்பத்தில் எந்த ஒரு ஆதரவும் இருக்காது. ஆனால் துணை அல்லது துணைவியாரின் ஆதரவு உண்டாகுங்க. மனதுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. அசையும் மற்றும் அசையா பொருள் சேர்க்கையின் மூலம் அனுகூலங்கள் உண்டாக போகுது. பிள்ளைகளின் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் அனுகூலம் அப்படின்னு அனைத்துமே உங்களுக்கு உண்டாக போகுது. குடும்பத்தில் புதிய வரவுகள் வந்து சேரப்போகுது. பிள்ளைகளினுடைய திருமணத்தை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கு மிகுந்த அனுகூலம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. காதலனுக்கு காதலியால், காதலிக்கு காதலனால் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. சிம்ம ராசிக்காரர்களினுடைய பெற்றோர்களுக்கு யோகமும் ஏற்றமும் உண்டாகக்கூடிய காலமாக இருக்குங்க. ஜென்மத்தில் கேது வருவதனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. திருக்கொள்ளிக்காடு கொங்கு சனீஸ்வரர் கோயிலை வழிபடுறதுனால நல்ல பலன்களை உங்களுக்கு தருவார். அரை கிலோ நல்லெண்ணெய், பசுனை, குங்குமம், விபூதியை படைச்சு வழிபடுறதன் மூலம் நல்ல பலன்களை தருவார். அந்த விபூதி குங்குமத்தை படைத்து வழிபடுவது நல்ல பலன்களை தருங்க. அற்புதத்தை இந்த sanipeyarchi உங்களுக்கு ஏற்படுத்துங்க. வாகனங்களை ஓட்டும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. வாகனம் ஓட்டும் இளைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா விபத்து ஏற்படுவதற்கான அபாயம் இருக்குதுங்க. அதனால் வண்டி வாகனத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. தினந்தோறுமே உடற்பயிற்சி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே நன்மையை பயக்குங்க. நிம்மதியான தூக்கம் அவசியம். மொத்தத்தில் இந்த sanipeyarchi உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும்.